இயற்கை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட பெண்களுக்கான அழகு சாதன பொருட்களின் ஷோரூம் திறப்பு. சென்னை வேளச்சேரி பிவிஆர் மால் முதல் தளத்தில் கைவினைப் பொருட்கள் விற்பனை செய்யும் பிரம்மாண்டமான ஷோரூம் திறக்கப்பட்டது. இங்கு பெண்களுக்கான அழகு சாதன பொருட்கள் மற்றும் குழந்தைகளுக்கான கல்வி உபகரணங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் மிகவும் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. பப்பாளி, சிவப்பு ஒயின் போன்ற பல இயற்கையான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட பலதரப்பட்ட கைவினைப் பொருட்கள், பெண்களுக்கான அழகு சாதன பொருட்கள் போன்றவை விற்பனைக்கு உள்ளது. மேலும் வாடிக்கையாளர்கள் ஆயிரம் ரூபாய் வரை பொருட்கள் வாங்குபவர்களுக்கு அமேசான் கூப்பன் கொடுக்கப்படுகிறது. இச்சலுகை ஒரு வார காலத்திற்கு மட்டுமே என்று தெரிவித்தனர்.
வணக்கம், என் பேர் ஷியாம்லா. இது வந்து அழகாச்சின்னு நம்மளுடைய ஃப்ரான்சைசி ப்ராடக்ட்டு. சென்னையில் வந்து ஃபஸ்ட் பிரான்ச்சு, டிமார்ட்டில் வேளச்சேரி, இதில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஸோ இங்கே வந்து எப்படின்னா, இது வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்டு, பர்ஃப்யூம், சோப்ஸ் இருக்குது. சோப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் சோப்ஸு, குப்பைமேனி, red wine, papaya, goat milk, donkey milk, camel, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் சோப்ஸு டோன் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்டு, ஆர்கானோ. இது வந்து நீங்கள் வந்து சைட் விசிட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போங்க. ஃபஸ்ட் பிரான்ச்சு, எல்லாரோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை எனக்கு. வந்து பார்த்துட்டு போங்க. ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக் ஆஃபர் இருக்குது. தௌசண்ட் ருபீஸ் வாங்குறவங்களுக்கு வந்து அமேசான் வவுச்சர்ஸ் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. இது இந்த வீக் வ இந்த வீக்குக்கு ஆஃபரு. எப்போ வேணாலும் நீங்கள் வரலாம். மார்னிங் வந்து நைன் தேர்ட்டி டு ஈவினிங் வந்து லெவன் வரைக்கும் ஷாப் வந்து அவைலபிள். அவ்வளோ.